வணக்கம் நண்பர்களே. நான் ஈரோடு மத்திய நேரம் தான் போயிருந்தேன். பாருங்கள், நிற்க கூட யாருக்கும் நேரம் இல்லை, பறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க எங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம். அவங்க எங்கே எந்தெந்த சிக்கலில், என்னென்ன குடும்ப சூழ்நிலையில், எந்தெந்த எங்கெங்கே ப பணம் வாங்கி அதுக்கு சமாளிக்க முடியாமல் சிரமப்பட்டு எல்லாம் அவங்க எங்கே வந்து வேகாத வெயிலில் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பாவம். நம்மளும் அதே மாதிரி தான் இருந்தாலும் நாம் ஏதோ வாரத்துக்கு ஒரு தடவை ஈரோடு பக்கம் போகிறோம். எல்லாம் பாவம் ஈரோட்டில் தினமும் இப்படி வேலையாட்டாவே அலைமோதிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் என்ன பண்ணுறது தெரில. பாவம் எல்லாமே அவங்க இங்கே வாங்கி தந்த வரம்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இருந்தாலும் இன்றைக்கி வெகு நாளுக்கு அப்புறம் ஒரு பஸ் இனிமையான பயணம். எல்லாம் நல்லா போயிட்டு ஈரோடு அப்படியே ஒரு ரவுண்டு பஸ்லேயே போயிட்டு ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்தில் வர வேண்டியதை பஸ் ஏறி போனதுனால பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு வீடு வரும்போது எவ்வளோ தூரம் டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு பாருங்க. அதனால் வந்து ஆனால் டூ வீலரும் நிறையா பெருத்து போச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு சௌகரியம் அதுதானாட்டு தெரியுது பார்த்தா. என்ன சொல்கிறீங்க? வாங்க, வணக்கம். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.